Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஃபுல் டே vlog தான் பார்க்க போகிறோம். காலைல எந்திரிச்சோடனே டீலாம் குடிச்சிட்டு எனக்கு வந்து மொதல் வேலை வந்து இதுதான். இப்போ வந்து நாங்கள் ஒரு போர்த்திக்கால் மாதிரி வந்து முன்னாடி கட்டியிருக்கோம். முன்னாடி வந்து சும்மா படி வச்சு கம்பி மாதிரி இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக காம்பவுண்ட் சுவர் எடுத்துகிட்டு அப்படியே ஒட்டி நாங்கள் வந்து வீட்டுக்கு முன்னாடியே இந்த மாதிரி திண்ணை மாதிரி போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்க. நமக்கு கொஞ்சம் வெளியே உட்காந்து பேசுகிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் வசதியாக இருக்குது. இப்போ தான் வந்து கட்டிகிட்ருக்காங்க. இதில் வந்து நம்ம தண்ணி அடிக்கணும், அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லிட்டு ஓஸை வந்து ஃபுல்லாக இழுத்துட்டு வந்துட்டேன். இவ்வளோ தான் வந்துச்சு. நான் ஃபுல்லாக அந்த தூணுக்கெலாம் அடிக்க எட்டாதுன்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வந்து எட்டுற வரை வந்து அடிச்சுக்கிட்டே இருந்தேன் தண்ணி. இதில் வந்து எந்த அளவுக்கு நம்ம தண்ணி நல்லா அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால் நான் டெய்லி வந்து இதில் தண்ணி விட்டுட்டே இருப்பேன் ஃபுல்லாக வந்து. ஆனால் ஓஸில் வந்து மெதுவாக தான் தண்ணி வருது, ஏன்னா இங்கே வந்து கரண்ட்டு ஸ்லோவாக இருக்கிறனால. இதுவும் ஜாலியாக தான் இருக்கும். எனக்கு பிடிச்சி தான் இந்த வேலையை வந்து நான் செய்வேன். அதுக்கப்புறம் பத்தாமல் இருந்துச்சுல அந்த ஓசு பாதி, ஏன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து இருக்குது. அதனால வந்து ஒரு அண்டாவில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அதுலேயும் வந்து தண்ணி பிடிக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அது இனிமேல் வந்து நம்ம தண்ணி பிடிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து இங்கே டைல்ஸ் வந்து போடுவாங்க. மேலே வந்து காங்கிரீட் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து டைல்ஸ் போடலான்னு சொல்லிட்டு வெயிட்டிங்கில் இருக்குது. இதெல்லாம் பூசிட்டு இதை வந்து இன்னும் கொஞ்சம் அந்த செவரை வந்து பெருசாக்கிட்டு அதுக்கப்புறமா தான் இன்னும் வேலை இருக்குது. காங்கிரீட் வந்து போட்டிருக்காங்க, இப்போ போட்டாங்க. ஆனால் அது வந்து நான் வீடியோ எடுக்கலை. காங்கிரீட் போட்டு ஒரு 10 நாள் கழிச்சு தான் மிச்ச வேலையை வந்து பண்ணுவாங்க. அதனால வெயிட்டிங்கில் இருக்குது. காங்கிரீட் போட்டு முடிச்சோன்னா டைல்ஸ்லாம் போடுறத வந்து நான் வீடியோ வந்து அப்லோட் போடுறேன். இதான் திண்ணை. முன்னாடி வந்து சும்மா கொஞ்சோண்டு வாசல் மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. வீட்டு வாசலுக்கு முன்னாடி இந்த மாதிரி திண்ணை இருந்தால் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து கரண்ட் இல்லாதப்போ கூட இந்த மாதிரி வெளியே உட்காந்துக்கலாம். இதெல்லாம் தண்ணி அடிச்சிட்டு காலை சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு எனக்கு. வீட்டில் சும்மா இருந்தாலே எனக்கு கிராஃப்ட் செய்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதுதான் நான் வந்து செஞ்சு வீட்டில் ஃபுல்லாக ஒட்டிகிட்டே இருப்பேன். எனக்கு வந்து கிராஃப்ட் செய்கிறது அவ்வளோ பிடிக்கும். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக செஞ்சிட்ருப்பேன். இதுக்காக அதிக அளவில் நான் கம்மு வாங்க மாட்டேன். இந்த மாதிரி வந்து பெட்ரோல் வச்சு தான் நான் கம்மு வந்து எப்போவுமே வீட்டிலே செஞ்சுக்கிருவேன். எப்போயாவது ஏதாவது அவசரத்துக்கு தேவைப்படுதுன்னா 1-2 வாங்கி வச்சுக்கிருவேன். அந்த 5 ரூபா கம்மு. மிச்சம் ஸ்ட்ராங்காக ஒட்டுறதுக்கெலாம் இந்த மாதிரி கம் தான் வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன்.
இது ஒன்றுமே இல்லை, 2 இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தாலே போதும். நம்ம வந்து ஈஸியாக இந்த கம்மை வந்து ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். காஞ்செலாம் போகாது. இது என்னென்னா பெட்ரோலும் தெர்மாக்கோல் மட்டும்தான். இது நமக்கு ரொம்பவே ஈஸியாக கிடைக்கும். ஆனால் சில நேரத்துக்கு நம்ம தேடும் போது தெர்மாக்கோல் வந்து கிடைக்காது. ஏன்னா நம்ம வந்து அது கடையில் வாங்கவும் மாட்டோம். ஏதாவது பொருள் வாங்கும் போது அதுக்குள்ளே இருக்குமா, அதை வந்து நான் எப்பயாவது எங்கேயாவது பார்த்தேன்னா அதை வந்து வீட்டில் எடுத்து வச்சு பத்திரமா வச்சுருப்பேன். எதாக இருந்தாலும் இந்த மாதிரி அவசரத்துக்கு வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். தெர்மாக்கோலை வந்து கம்முக்கு மட்டும்தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். வேறு எதுவும் பெருசாக நான் வந்து தெர்மாக்கோலை வந்து யூஸ் பண்ணதே கிடையாது. ஏன்னா எனக்கு அதிக அளவில் கம்மு தேவைப்படும். ஏன்னா எப்பயுமே கிராஃப்ட் செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால தெர்மாக்கோலை வந்து சேவ் பண்ணி வச்சுருப்பேன். பெட்ரோல் வந்து பைக்கில் இருந்து வந்து கொஞ்சமாக வந்து எடுத்துக்கிருவேன் யார்கிட்டையாவது கேட்டு. அவ்வளோதான், மற்றபடி எதுவும் கடையிலலாம் வாங்க மாட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து பெட்ரோலும் வந்து செஞ்சிடலாம் ஈஸியாக. நம்ம செஞ்ச பெட்ரோல் கம்மை வச்சு இந்த கிராஃப்டை வந்து செஞ்சு முடித்தாச்சு. இதை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு நம்ம வந்து பார்க்கலாம். நல்லா கம்மு வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்கணும். என்ன தண்ணியாக இருக்குன்னா அந்த பெட்ரோல் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. பெட்ரோல் வந்து உங்களுக்கு இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா தெர்மாக்கோல் போட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்திங்கன்னா தெர்மாக்கோல் ஃபுல்லாமே கரைஞ்சிரும். அப்போ வந்து பெட்ரோல் வந்து நமக்கு தெரியக்கூடாது, அதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. அதுக்கப்புறமா இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம திறந்து வச்சுருந்தோன்னா காஞ்சிரும். நம்ம யூஸ் பண்ணும்போது கொஞ்சமாக ஒரு வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம யூஸ் பண்ணுறது நல்லது. ஏன்னா வந்து இது டக்குன்னு காஞ்சிரும். ஸோ அதனால வந்து நம்ம ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணுறதை வந்து திறந்தே வச்சுருக்கக்கூடாது. அப்புறம் காஞ்சு போயிடுச்சுன்னா நம்ம பண்ணதே வேஸ்ட் ஆயிரும். நான் இந்த மாதிரி தான் ஸ்டோர் பண்ணி எப்போவுமே வச்சுக்குவேன். அதுக்கப்புறமா தேவைப்படும் போது எடுத்து வந்து யூஸ் பண்ணிப்பேன். இப்போ வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக ஒட்டுதுன்னு பார்க்கலாம். நான் செவத்துலேயே இந்த கம்மை மட்டும்தான் வச்சு ஒட்ட போகிறேன். டபுள் சைட் டேப் வந்து என்கிட்ட இல்லை, இல்லைன்னா டபுள் சைட் டேப்பு தான் போட்டு ஒட்டுவேன் எப்போவுமே. அதுவும் ஸ்ட்ராங்காக இருக்காது வெயிட்டாக இருந்துச்சுன்னா. அதனால் இந்த கம்மும் சேர்த்து எல்லாத்தையுமே சேர்த்து போட்டு தான் ஒட்டி வைப்பேன். இது கொஞ்சம் நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்களும் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த பொருளாக இருந்தாலுமே அதை கொஞ்சமாக சேவ் பண்ணி வச்சுருக்கிறது வந்து நல்லது. இந்த டப்பாவும் எதுக்காவது தேவைப்படும் தான் நான் எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் இதுக்கு வந்து யூஸ் ஆகிருக்கு. செவத்தில் வந்து ஒட்டியாச்சு இந்த கம்மை மட்டுமே வச்சு. எப்படியும் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச கிராஃப்ட்டு தான் இது. அப்போதைக்கு இவ்வளோ டேலண்ட்லாம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் நான் பார்த்து செய்வேன், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ செஞ்ச கிராஃப்ட்டு தான் இது.
ரொம்ப வருஷம் ஆனனால கொஞ்சம் பழசான மாதிரி இருந்துச்சு. சரி இதே நம்ம ரீக்ரியேட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அந்த பேப்பரால் சுருட்டினதை வந்து அப்படியே மெதுவாக பிய்யாமல் வந்து ஃபுல்லாக வந்து பிச்சு எடுத்துட்டேன். இந்த கம் வந்து க்ளூ கன்னால் ஓட்டின கம்மு தான் இது. இந்த கம்மு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை வந்து ஃபுல்லாக குச்சியை வந்து பிச்சு எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா தான் இதில் வந்து ஏதாவது பூ செஞ்சு செவத்தில் வந்து ஒட்டணும். இந்த கிராஃப்டை வந்து நம்ம செஞ்சதுக்கப்புறம் இல்லை செய்யும் போது ஒரு வீடியோ வந்து நான் போடுறேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நான் வந்து மெஹந்தி போட்டிருந்தேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் ஏதாவது ஃப்ரீயாக இருந்தாலே இந்த மாதிரி தான் மெஹந்தி போடுவேன், இல்லை கிராஃப்ட்டு செய்வேன். இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வரைகிறதுனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். மெஹந்தி போடுறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மதியம் சாப்பாடுக்கு வந்து கூட்டாஞ்சோறு சமைக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போயாச்சு. ஃபுல்லாலாம் வந்து வீடியோ எடுக்கல, சும்மா ஷார்ட்டாக கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ வந்து நான் எடுத்தேன். ஃபுல்லாக விலாகாக போடுறதா இருந்தால் ஃபுல்லாக எடுத்திருப்பேன், சும்மா ஷார்ட்டாக எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் தான் வந்து பிரியாணி வந்து சமைச்சோம். இதுக்கு வந்து சைடிஷ் என்னென்னா கத்தரிக்காய் கிரேவி, முட்டை, ஆனியன் பச்சடி, இதெல்லாம் அப்புறம் பொரிச்சக்கறி இதெல்லாமே வந்து செஞ்சுருந்தோம். சிக்கன் பிரியாணி தான். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சண்டேனாலே இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடு எல்லாருமே சேர்ந்து கூட்டஞ்சோறு சமைக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்களும் மிஸ் பண்ணாமல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஏதாவது வந்து சமைச்சு சாப்பிடுவோம். கிடைக்கும் போது இந்த வாய்ப்பெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் நம்ம நினைக்கும் போது இதெல்லாமே கிடைக்காது. எப்படியோ பிரியாணியை ஒரு 2 மணி நேரத்தில் ஃபுல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு எல்லாருமே வந்து நல்லபடியாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோடனே ஒரு பெரிய வேலைனா இதுதான். வந்தோடனே பூ கட்டு அப்படின்னு வந்து எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த 2 பூவையும் வீட்டில் வந்து கட்டியாச்சு. நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கிறனால இந்த பூ வந்து கட்டணும். உங்களுக்கு பிச்சி பூ பிடிக்குமா இல்லை மல்லிப்பூ பிடிக்குமான்னு கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.